Hi, hello, welcome to Marketing Raja. நான் உங்கள் சுரேஷ். இன்றைக்கி நாம் என்ன ப்ராப்பர்ட்டி நம்மளுடைய சேனலில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேடவாக்கம், ஒரு பீக்கான மேடவாக்கம் லொக்கேஷன்லேயே நாம் வந்து இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். அதுவும் ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டரில் மேடவாக்கத்துடைய மெட்ரோ ஸ்டேஷனை நீங்கள் ரீச் ஆகிற மாதிரியான ப்ராப்பர்ட்டி இது. அதே வேளையில் ப்ரைஸில் ரொம்ப அதிகம்லாம் இல்லைங்க, ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் மேடவாக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் பஸ் கனெக்டிவிட்டிக்காக மேடவாக்கம் பஸ் டிப்போவை ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப தூரம்லாம் போக வேணாம். வெறும் ஒரே கிலோமீட்டரில் நீங்கள் மேடவாக்கம் பஸ் டிப்போவை ரீச் ஆகிட முடியும். சரி, இந்த ப்ராப்பர்ட்டியுடைய லொக்கேஷன் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல்கள் உடனுக்குடனே கிடைக்கும். நம்மளுடைய இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு வேளை நீங்கள் ரீச் ஆக முடியும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காளீஸ்வரி டவர் பக்கத்தில் ரங்கநாதன் சாலை ரோடு தான். இதுக்குள்ளே போனீங்கனாலும் ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸில் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ரீச் ஆகிட முடியும். இன்னொரு வழி வந்து பார்த்திங்கன்னா மேடவாக்கம் புத்துக்கோயில், இந்த புத்துக்கோயில் ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்டில் போகிற இந்த வேங்கை வாசல் ரோட்குள்ளே போனீங்கனாலும் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ரீச் ஆகிட முடியும். இங்கேருந்து போகிறப்ப உங்களுக்கு ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்ஸ்லேயே நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துடும். மேடவாக்கம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், இங்கே இல்லாத ஸ்கூல், காலேஜஸ், கனெக்டிவிட்டின்னு உங்களுக்கு எந்த அம்யூனிட்டிஸையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ எல்லாமே இங்கே கொட்டி கிடக்கு. ஸோ அதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்மளுடைய லேஅவுட்டில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்றதை நாம் இப்போ பார்ப்போம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஏரியாவோட நேம் வந்து CBI colony. இந்த ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கப்ப ஃபஸ்ட்டு ரைட் எடுத்து இதுக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா எகைன் ஒரு ஃபஸ்ட்டு ரைட், மறுபடியும் ஒரு லெஃப்ட் எடுத்திங்கன்னா நம்மளுடைய சைட்டை வந்து நீங்கள் ரீச் ஆகிட முடியும். நான் அதை வழியை அப்படியே உங்களுக்கு வீடியோவில் கேப்சர் பண்ணியிருக்கேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது ஒரு CMDA approved property. Loan வேணும்னாலும் நம்ம பண்ணித்தர முடியும். அண்ட் then இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஆல்ரெடி ஒரு லேஅவுட் போட்டு சேல் ஆனது. எகைன் இப்போ அவங்க வந்து நம்மளுக்கு ரீசேலுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரெண்டு வில்லாவுக்கும் ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் நம்மளுடைய பிளாட் இருக்குது. பக்கத்தில் இன்னொரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறாங்க. அண்ட் இன்னொரு வீட்டுக்கு வந்து போரெல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளில் அங்கேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு பண்ணிவிடுவாங்க. இப்போ இந்த பிளாட்டோடைய தகவல்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் பிளாட்டு. 1256 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த பிளாட்டோடைய சைஸு. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 28.3. பேக் சைடில் உங்களுக்கு 36 அடி வரும். ரைட் சைடில் உங்களுக்கு 37 அடியும், லெஃப்ட் சைடில் உங்களுக்கு 38.9 அடியும் கொண்ட பிளாட்டாக இது வந்து அமைஞ்சிருக்கு. பிளாட்டில் கொஞ்சம் கோர்ஸ் இருக்குது, ஆனாலும் அந்த கோர்ஸ் உங்களுக்கு பேக் சைடில் தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண உங்களுக்கு எந்த இஷ்யூவும் இந்த பிளாட்டில் இருக்காது. நான் முன்னதே சொன்ன மாதிரி மேடவாக்கத்தில் 8000 7000 ஸ்கொயர் ஃபீட் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நாம் இந்த பிளாட்டுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 6000 தான் கேட்குறாங்க.
அதுவும் நெகோஷியபிள் தான். ஸோ உங்களுக்கு இந்த பிளாட் பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி சைட்டை விசிட் பண்ணி உங்களுடைய பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. லேண்ட் பார்த்துட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எகைன் வேற ஒரு ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.